சீனாவில் செயற்கையாக தயாரிக்கப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இளம் பெண்ணை விரைவில் இந்தியாவில் விற்பனை செய்ய அந்நிறுவனம் முயற்சி மேற்கொண்டுள்ளது. ஃபேண்டா பிளஷ் மெட்டீரியல் மற்றும் சிலிகான் பாகங்கள் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள செயற்கை முறையிலான இந்த இளம் பெண் தற்போது சீனாவில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. ஒரு முறை சார்ஜ் செய்தால் 72 மணி நேரம் தடையின்றி வேலை செய்யும் இந்த இளம் பெண்ணின் சந்தை விலை வெறும் 2 லட்சம் ரூபாய் தான். செயற்கை நுண்ணறிவில் செயல்படுவதால் இந்த பெண்ணால் எந்தவொரு மொழியையும் 99 விழுக்காடு துல்லியமாக பேச முடியும். எனவே அழகு தமிழில் நீங்கள் புகுந்து விளையாடலாம். இது ஒரு இயந்திரம் என்பதால் உங்களிடம் சண்டையிடாது, கோபித்துக் கொள்ளாது, பழி வாங்காது. அவ்வளவு ஏன், இதற்கு நீங்கள் சோறு கூட போட தேவையில்லை. ஹூரி என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த இளம் பெண்ணை இந்திய இளைஞர்களை குறிவைத்து இந்தியாவில் அறிமுகப்படுத்த தயாரிப்பு நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இந்த ஹூரி விற்பனைக்கு வரும் பட்சத்தில் ஏராளமான 90s கிட்ஸுகளின் கல்யாண ஆசை நிறைவேறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.